மனிதனால என்னதான் செய்ய முடியும், எழுதினது தான் நடக்குது, நம்மளால் என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு மனோநிலை இருக்குது. இப்படியான புரிதலை பார்க்கும்போது சில விஷயங்கள் நமக்கு ஒரு அநியாயத்தினுடைய சாயல் இருக்குதோ அப்படின்ற ஒரு சிந்தனையும் வர தோணுது. மனிதனுடைய செயற்பாட்டிற்கு யார் பொறுப்பு? படைத்த அல்லாஹ் பொறுப்பா, அல்லது அவைகளை செய்கின்ற மனிதன் பொறுப்பா? எழுதியதை செய்ய வேண்டும் என்று எழுதினானா, அல்லது எதையெல்லாம் இந்த ஆத்மா உலகத்தில் செய்யுமோ என்பதை முன்கூட்டி அறிந்து எழுதினானா? meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக என்ற பிரார்த்தனையோட இந்த காணொலியில் நாங்கள் முழுக்க முழுக்க எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கழா கத்ர்ன்றது என்ன, அதை எப்படி நாங்கள் விசுவாசம் பண்ணணும், நாங்கள் அதை பற்றி என்ன புரிதலை வச்சிருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் Subscribe பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை Subscribe பண்ணி வைங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவை நீங்கள் வழங்கணும் என்ற ஒரு வேண்டுதலோட Like பண்ணுங்கள், உங்களுக்கு தோன்ற விஷயத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படுற மாதிரி இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சரி, கழா கத்ர் அப்படின்றது வந்து ஈமான்ல ஒரு பகுதி. அதை ஒரு மனிதன் விசுவாசம் கொள்ளலைன்னா அவன் மூமினாக முஸ்லீமாக இருக்க முடியாது என்பது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம், நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். சரி, கழா கத்ர் பற்றி நம்ம என்ன புரிஞ்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லது கெட்டது எல்லாமே அல்லாஹ்விடமிருந்து வருது, அவனைத்தையும் படைத்தவன் அல்லாஹ். நாங்களை படைக்கிறதுக்கு முதலே நாங்கள் என்ன செய்ய போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால அல்லாஹ் எழுதி வச்சான். உலகத்துல எல்லாத்தையும் அல்லாஹ் ஒரு ஏட்டில் எழுதி வச்சிருக்கிறான். அவன் நாடியவர்களுக்கு நேர்வழி கொடுக்கிறான், நாடியவர்களை வழிகட்டில் செலுத்துறான். இப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நாங்கள் புரிஞ்சு வச்சதுனால நம்ம யோசிக்கிறது என்னன்னு கேட்டால், மனிதனால என்னதான் செய்ய முடியும்? நம்மளால் தவறு நடக்கும்போது அது கழா கத்ர், ஒரு பிழை செய்யும் பொழுது அது கழா கத்ர், எழுதினது தான் நடக்குது, நம்மளால் என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு மனோநிலை இருக்குது. இது உண்மையிலே சரியான புரிதல் தானா அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். உண்மையிலே அல்லாஹ் எழுதினது தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டா, அல்லாஹ் விரும்பினவருக்கு தான் நேர்வழி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டா, ஒரு மனிதனை அதற்காக படைத்து அவனை அனைத்தையும் எழுதி அவன் நன்மை செய்கின்றவர்களாக பயணிக்கிறான், அவனுக்கு சொர்க்கம் கிடைக்குது. இன்னொரு மனிதனை பாவியாகவே படைத்து பாவக்கரைகளுடைய அவன் வாழுவதாக அவனுக்கான வாழ்க்கையை அல்லாஹ் வரைஞ்சி அவன் நரகத்துக்கு போற ஒரு தீர்ப்பையும் அல்லாஹ் எழுதுறான்னு வைங்களேன். ஏண்டா கருவறையில வச்சு அவன் சீதேவியா மூதேவியான விஷயம் கூட எழுதப்படுதுன்னு எல்லாம் சொல்லப்படுது. இப்படியான புரிதலை பார்க்கும்போது சில விஷயங்கள் நமக்கு ஒரு அநியாயத்துடைய சாயல் இருக்குதோ அப்படின்ற ஒரு சிந்தனையும் வர தோணுது. quran சொல்லுது, நிச்சயமாக அல்லாஹ் யாருக்கும் அநியாயம் செய்பவனாக இல்லை. எந்த அளவுக்குன்னு கேட்டா ஒரு அணு அளவு கூட அநியாயம் செய்ய மாட்டான்னு சொல்றாங்க.
அடுத்த ஒரு விஷயம் தான், இப்படி நல்லது செய்யவே கொஞ்சம் பேரையும் நல்லது செய்யவே தீயது செய்யவே கொஞ்சம் பேரையும் படைச்சிட்டா அப்ப ஏன் நபிமார்கள் வரணும் என்ற கேள்வியும் இருக்கு. ஏன் வேதங்கள் வரணும்? இது நல்லது இது கெட்டது அப்படின்னு ஒரு விஷயம் ஏன் சொல்லப்படணும்? ஒரு சிஸ்டத்துக்குள்ள மனிதனை படைச்சு எழுதியாச்சு, அதன்படியே அவன் வாழ்வானாக இருந்தா எதுக்கு அப்படின்ற கேள்வியும் இங்கே இருக்கு. இந்த கேள்வியெல்லாம் நியாயமானது. அப்படியாக இருந்தா அல்ல அநியாயக்காரன் இல்லைன்னு சொல்லிட்டா அப்ப கலா கதிரை பத்தி எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் நாங்க தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். மனிதனுடைய செயற்பாட்டிற்கு யார் பொறுப்பு? எழுதி வைத்த அல்லாஹ் பொறுப்பா, படைத்த அல்லாஹ் பொறுப்பா, அல்லது அவைகளை செய்கின்ற மனிதன் பொறுப்பா? இந்த ஒரு விஷயத்தை தெளிவாக புரியும் போது நமக்கு தெரியும் உண்மையிலே அதில் இருக்கிற யதார்த்தம் என்ன அப்படின்ற ஒரு விஷயம். சரி, கதிர் அப்படின்ற ஒரு விஷயத்தை அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா படைச்சிருக்கிறான். மனிதனுடைய செயற்பாடு இரண்டு வகையான பார்க்கலாம். ஒன்று நல்லவை, இன்னொன்று தீயவை. நல்லவையையும் இறைவன் படைத்தான், தீயவற்றையும் இறைவன் படைத்தான். உதாரணமாக தொழுகை. தொழுகை என்பது அது ஒரு கடமை, அதை அல்லாஹ் படைத்திருக்கிறான். விபச்சாரம், மது அருந்துதல் என்பது பாவமான காரியம், அதையும் அல்லாஹ் அந்த உலகத்தை படைத்திருக்கிறான். இரண்டையும் படைத்தது அல்லாஹ். அதனால் தான் ஷர் ஹைர் இரண்டும் மினல்லா, அல்லாஹ்விடம் இருந்து என்றால் அல்லாஹ்விடம் இருந்து அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டது என்பது பொருள். நான் பிறப்பதற்கு முதலே தொழுகை ஃபர்து தொழுகை ஒன்று இருக்கிறது, அதற்காக எனக்கு கூலி கிடையாது. விபச்சாரம் என்பது இருக்கிறது என்னை படைப்பதற்கு முன்னமே, அதற்காக அந்த தீமை என்னோடு சம்பந்தப்படும் என்பதில்லை. அல்லாஹ்வுக்கு சுபஹானஹு வ தஆலா நன்மையும் தீமையும் படைத்திருக்கிறான், அவன் தான் அதை படைத்தவன். ஏன் இப்படி நன்மையும் தீமையும் இறைவன் படைத்தான்? உலக வாழ்க்கை சோதனை கூடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த சோதனையில் எப்படி பரிச்சயம் செய்து பார்ப்பது? நல்லதையும் கெட்டதையும் வைத்துத்தான் மனிதனை சோதிக்க வேண்டும். ஒரு பரீட்சை எனும் பொழுதோ சரியான விடையை தெரிவு செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுதோ என்ன செய்வோம்? ஒரு விடையை சரியாகவும் மூன்று விடைகளை பிழையாகவும் கொடுத்து சரியை தெரிவு செய்யுங்கன்னு சொல்றோம். அதே போலதான் அல்லாஹ் நன்மைகளையும் தீமைகளையும் கலந்து வைத்து மனிதனை சோதிக்க நாடுகிறான். எனவே அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா நன்மையும் தீமையும் படைத்தது மனிதன் இதை செய்தாக வேண்டும் என்பது அல்ல. இவைகள் படைக்கப்பட்டதற்காக செய்துதான் ஆகணும் என்பதற்காக படைக்கப்படல. எப்போது மனிதன் சம்பந்தப்படுகிறான் என்றால், இவைகளெல்லாம் படைத்ததற்கு பிறகு மனிதன் சுய விருப்பத்தோடு இது நல்லது, இதை செய்ய வேண்டும் என்ற மனோநிலையில் அதை செய்கின்ற பொழுது நன்மையும், இது தீமை விலக வேண்டும் என்ற மனோநிலை இல்லாமல் அந்த தீமையை அவனாக விரும்பி எந்த நிர்பந்தமும் இல்லாமல் செய்கின்ற பொழுது தீமையும் என்று கருதப்படுகிறது. இந்த இடத்தில்தான் மனிதனுடைய செயற்பாட்டிற்கு மனிதன் பொறுப்புதாரியாக மாறுகிறான். தீமைகள் படைக்கப்பட்ட இடத்தில், நன்மைகள் படைக்கப்பட்ட இடத்தில் மனிதனுக்கு நன்மையும் கிடையாது, தீமையும் கிடையாது. மனிதன் எப்போது அதை செய்ய முனைகிறானோ இந்த செயலுக்கான சுதந்திரம் மனிதனுக்குள் இருக்கிறது. அந்த சுதந்திரம் மனிதனுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது என்பதைத்தான் புரிந்து கொள்ளணும். அதற்கும் இறைவனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
இதற்காகத்தான் இது நல்லது, இது கெட்டது, இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்பதற்காக நபிமார்களுடைய வருகை, அதே போன்று வேதங்களை அல்லாஹ் கொடுத்திருந்தான். எனவே நன்மையையும் தீமையையும் படைத்தது மட்டும்தான் அல்லாஹ். படைத்ததற்காக அதை செய்ய வேண்டும் என்பதற்காக அது படைக்கப்படவில்லை. உதாரணமாக ஒரு பாதை வலதுபுறமாகவும் செல்ல முடியும், இடதுபுறமாகவும் செல்ல முடியும் வைத்துக் கொள்வோமே. ஒரு மனிதர் சரியா சென்டருக்கு வந்து இவர் வலதுக்கு போறதா இடதுக்கு போறதா என்பதை உரியவர் தான் தீர்மானிப்பார். அந்த சாய்ஸ் அவருடையது, இறைவனுடையதல்ல. இவர் விரும்பினா வலதுல பயணிக்கலாம், விரும்பினா இடதுல பயணிக்கலாம். இவர் தேவை எங்க இருக்கோ அதை வச்சு அவர் தீர்மானிப்பார். பிழையான பாதையில் இவர் பயணிச்சு போட்டு பாதை போட்டவனே ஏசக்கூடாது. நீ பாதை போட்டதுனால தானே நான் அப்படி போனேன். பாதை போட்டவர் வந்து நீ இப்படித்தான் பயணிக்கணும் என்பதற்காக போடல, அது குறித்த நபரை மனசுல வச்சு அவர் பாதையை போடல. அது போலதான் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா நன்மையும் தீமையையும் படைத்து வைத்தானே தவிர அதில் பயணிக்கணும் என்று இறைவன் படைக்கவில்லை. அந்த சுய தெரிவை அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா மனிதனுக்குள் வைத்திருக்கிறான். விரும்பினால் நன்மையின் பக்கம் செல்லலாம், விரும்பினால் தீமையின் பக்கம் செல்லலாம், அது நிர்பந்தம் கிடையாது. எனவே நல்லதையும் தீயதையும் பகுத்து நபிமார்கள் மூலம் வகுத்து அல்லாஹ் காட்டியிருக்கிறான். எனவே அனைத்தையும் நலவு தீங்கு அனைத்தையும் படைத்தவன் அல்லாஹ். அதை செய்கின்ற மனோநிலையை உருவாக்கி கொள்கின்றவர்கள் மனிதர்கள். அதனால் தான் நல்லது செய்தவர்களுக்கு வெகுமதி சொர்க்கமும் தீயது செய்தவர்களுக்கு வெகுமதி நரகமும் என்பதுதான். அனைத்தையும் இறைவன் படைத்திருக்கிறானே தவிர இதை செய்ய வேண்டும் என்று இறைவன் படைக்கவில்லை. அடுத்த விடயம், அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா மனிதன் படைக்கப்படுவதற்கு முன்னமே அல்லாஹ் மனிதன் என்னெல்லாம் செய்வான் என்பதை அல்லாஹ் எழுதியிருக்கிறான் என்று சொல்கிறோம். அல்லாஹ் எழுதியிருக்கிறான் எப்படி என்ற ஒரு கேள்வி உண்டு. எப்படி எழுதினான்? எழுதியதை செய்ய வேண்டும் என்று எழுதினானா, அல்லது எதையெல்லாம் இந்த ஆத்மா உலகத்தில் செய்யுமோ என்பதை முன்கூட்டி அறிந்து எழுதினானா? உண்மையிலே எழுதியதைத்தான் மனிதன் செய்ய வேண்டும் என்று எழுதியிருந்தால் அது மிகப்பெரிய அநியாயம். ஆனால் அப்படி எழுதப்படவில்லை. எழுதியது இந்த ஒரு ஆத்மா பிறந்ததிலிருந்து இறக்கும் வரைக்கும் என்னதெல்லாம் செய்யுமோ என்பதை முன்கூட்டி அல்லாஹ் அறிந்திருந்தான். அந்த அறிந்திருந்ததை அல்லாஹ் எழுதி வைத்தான். அப்படின்னா இவன் செய்ய போறது எதெல்லாம் நடக்க போகுதோ அதெல்லாம் எழுதினானே தவிர எழுதியதை இவன் செய்தாகணும் என்று அல்லாஹ் எழுதலை. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். எப்படின்னு கேட்டா, ஒரு ஆசிரியர் வகுப்பறையில் எக்ஸாம் பிள்ளைகளுக்கு நடத்திட்டு இருக்கிறாரு. அவருடைய ஒரு நண்பர் உள்ளுக்கு வராரு. அவர் கேட்கிறாரு, என்ன எக்ஸாம் நடக்குதா? ஓ, எத்தனை பேர் எழுதுறாங்க? ஒரு இருபது பேர் எழுதுறாங்க. இவர் கேட்டாரு, யாரெல்லாம் இதுல சித்தி அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப பின்னுக்கு இருக்கிற அஞ்சு பேரும் சித்தி அடைய மாட்டாங்க, இதனை எழுதி வச்சுக்க அப்படின்னு சொன்னாரு. அவரும் குறிச்சு வச்சாரு, இந்த அஞ்சு பேரும் சித்தி அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தா அதே மாதிரி அந்த அஞ்சு பேரும் சித்தி அடையல. இப்ப இங்க கேள்வி என்னன்னா, இவர் சொன்னதனால அவங்க எல்லாம் சித்தி அடையமா இருந்தாங்களா அல்லது அவங்க சித்தி அடைய மாட்டாங்க என்பதை முன்கூட்டி அறிஞ்சிருந்தாரா? இவர் அறிஞ்சிருந்ததுனால தான் அவங்க அல்லது எழுதினதுனால தான் அவங்க சித்தி அடையமா இருந்தாங்கன்னு முடிவுக்கு வரதா? இல்ல, வகுப்புல அவங்க எப்படி வந்தாங்க, அவங்களோட வரவு எவ்வளவு, எவ்வளவு அவங்க ஹோம்ஒர்க் எல்லாம் செய்யறாங்கன்னு எல்லாத்தையும் பார்த்து அவர் தெரிஞ்சுக்கிறாரு, இவங்க இதுல இன்ன மார்க்ஸ் தான் எடுப்பாங்க, அதனால இவங்க சித்தி அடைய மாட்டாங்க என்பதை தெரிந்திருந்து முன்கூட்டி சொன்னாரே தவிர அவர் சொன்னதற்காக அவங்க யாரும் சித்தி அடையாமல் இருக்கல. இது போலதான் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா ஒரு ஆத்மா என்ன செய்யும் என்பதை முன்கூட்டி அறிந்திருந்தானே தவிர, அதைத்தான் எழுதி வைத்தானே தவிர, இவன் வாழ்க்கையில் இவன் நரகவாதியாக இருப்பான், நரகத்துடைய அமல்களை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் எழுதவில்லை. இவன் சொர்க்கவாதியாக இருப்பான், சொர்க்கத்துடைய அமல்களை செய்வான் என்று முன்கூட்டி எழுதி வைக்கவில்லை. இந்த ஆத்மா அதைத்தான் சுய விருப்பத்தின்படி செய்யும் என்பதை முன்கூட்டி இன்ஃபர்மேஷன், தகவலை அல்லாஹ் அறிந்திருந்தான். காரணம், அல்லாஹ் ஆலிமுல் கைப், மறைவானவற்றை எதிர்காலம் குறித்த நிகழ்காலம் குறித்த அனைத்து அறிவும் இறைவனுக்கு இருக்கும் என்பதனால் அதை முன்கூட்டி எழுதி வைத்தானே தவிர எழுதது இதைத்தான் செய்ய வேண்டும் என்று அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா எழுதவில்லை. இப்ப அடுத்த ஒரு விஷயம் நாங்க பார்க்கணும். இதுல உலகத்துல ஒரு விஷயம் நன்மையோ தீமையோ நடக்கிறதாக இருந்தா அது என்ன வகையில நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலே நல்லது கெட்டது எல்லாத்தையும் அல்லாஹ் படைத்திருக்கான். அதே போல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்குமோ அதெல்லாம் எழுதி வைத்திருக்கிறான். இப்ப எப்படி அதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ் முதற்கட்டமாக அறிந்திருப்பான், இவன் இதை செய்து கொள்வான் என்பதை அறிந்திருப்பான். அதற்கு பின்னால் அதற்கான நேரமும் காலமும் வரும் பொழுதோ ஒரு நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ அதற்கான சபபுகளையும் அதற்கான தெரிவையும் மனிதன் கையில் எடுத்து அதற்கான வழிவகைகளை செய்ய நினைக்கும் பொழுதோ, இரண்டாவதாக முதலாவது அல்லாஹ் அறிந்திருத்தல், இரண்டாவதாக இராதா அல்லாஹ் நாடுதல். நீங்க தொழுகைக்கான முயற்சிகள் எடுக்க வேண்டும் நீங்கள் விரும்பும் பொழுதோ அதை உங்களுக்கு அல்லாஹ் நாடுவான். விபச்சாரமோ சாராயமோ என்ற பாவத்தை நீங்கள் நினைத்து அதற்கான முயற்சிகள் எடுக்க தொடங்கும் பொழுது அதை அல்லாஹ் நாடுவான். எனவே இரண்டும் படைக்கப்பட்டவை இவனுக்காக படைக்கப்பட்டவைல்லை, இதை செய்ய வேண்டும் என்று படைக்கப்படவில்லை, சோதனைக்காக இரண்டும் படைக்கப்பட்டவை. இப்போது இவனாக அதை செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு சுய தெரிவோடு முயற்சிக்கும் பொழுதோ அல்லாஹ் அதுக்கான இராதா நாட்டத்தை நாடுவான். குத்ரா மூன்றாவது விடயம், அதற்கான சக்தியை அல்லாஹ் கொடுப்பான், மனிதன் அதனை செய்து முடிப்பான். இப்படியாக இருந்து இருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த செயலுக்கு பொறுப்பாளர் யார்? அல்லாஹுவோ அவனுடைய கதா கதிரோ கிடையாது. மனிதன் சுயமாக நினைத்து முயற்சி செய்து செய்திருக்கிறான். அது நலவாக இருந்தால் அதுக்கான கூலியை இறைவன் கொடுப்பான், அது கெடுதியாக இருந்தால் அதற்கான தீமையை அல்லாஹ் கொடுப்பான். இதுதான் கலா கதிர் இறைவனிடமிருந்து வந்தது என்றால் இறைவனால் படைக்கப்பட்டது. மனிதன் சுய தெரிவோடு அதை செய்ய முற்படுகிறான். எனவே அதற்கான கூலியாக நன்மையாக இருந்தால் நன்மை கிடைக்கிறது, தீமையாக இருந்தால் தீமை கிடைக்கிறது. எனவே நாம் இப்போது பழகி கொண்டிருக்கிறோம் எப்படின்னு கேட்டால், ஒரு பாவத்தை செஞ்சிட்டும் அல்லாஹு தஆலாவுடைய ஏற்பாடு தானே இப்படி சொல்வது ஹராம் என்று அக்கீதாவுடைய உலமாக்கள் சொல்லுகின்றனர். இப்போ ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம், மரணம் என்பது கலா தானே, மௌத்து என்பது கலா தானே. அப்ப ஒரு மனிதன் நஞ்சு குடித்து அல்லது தற்கொலை செய்து இறந்தால் அவனை ஏன் தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி, மரணம் என்பது கலா, அது மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த கலாவை இவராக உருவாக்குவதற்கான காரணங்களை செய்தது இறைவன் அல்ல. நஞ்சருந்தியோ தூக்கில் தொங்க போட்டோ தற்கொலைக்கு இவர் முயற்சி செய்தது எல்லாமே இவருடைய பணி. எனவே இந்த பணியை செய்ததற்காகத்தான் தண்டனை, மௌத்துக்காக அல்ல. எனவே மௌத்து என்பது கலா. தற்கொலை செய்து கொள்வதற்கான பிரத்யோகமான விஷயங்களை இவர் செய்து கொண்டு அதை அடைந்தது என்பது இவருடைய இஃப்தியார், சுய தெரிவின்படி இவருடைய முயற்சி. எனவே தீங்குகள் நலவுகள் அனைத்தையும் படைத்தது அல்லாஹ் மனிதன் செய்ய வேண்டும் என்பதற்காக படைக்கவில்லை, சோதனைக்காக படைத்தான். அல்லாஹ் முன்கூட்டி எழுதினான். எப்படி எழுதினான்? இந்த ஒரு ஆத்மா இதெல்லாம் செய்து கொள்ளும் என்று முன்கூட்டி அறிந்தது எழுதி வைத்தான். எனவே மனிதன் சுய விருப்பத்தின்படியே நிர்பந்தம் இல்லாமல் அவனாக நன்மை செய்யும் பொழுதோ நன்மைக்கான கூலியையும், தீமை செய்கின்ற பொழுதோ தீமைக்கான கூலியை மனிதன் பெற்றுக்கொள்கிறான் என்பதுதான் கழா கத்ர் பற்றி சரியான புரிதல். எனவே பாவங்கள் செய்துவிட்டு இறைவனுடைய ஏற்பாடு என்றும், பிழைகளை செய்துவிட்டு அல்லாஹுடைய ஏற்பாடு என்றும் சொல்லுவது என்பது மார்க்கத்திற்கு முரணான சிந்தனை. எனவே நாம் கழா கத்ர் பற்றி சரியான தெளிவில் இருந்து அல்லாஹுவினுடைய புரிதலையும் அவனுடைய கழா கத்ர் பற்றிய சரியான புரிதலுடன் வாழ்ந்து மரணிப்போமாக என்று கூறி மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.